Taste Daily.
அதாவது இன்னைக்கு என்ன சொல்றாங்க, priyanka ஒரு வந்தேரி அப்படின்னு கமெண்ட், deshpande, Manimegalai ஒரு தமிழ்.
deshpande அப்படிங்கிறாங்க பீகார்.
டேய் 12-13 வருஷமா அந்த பொண்ணு ஷோ பண்ணுதுடா, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தோணலையாடா? இப்போ priyankaக்கு ஆண்கள் ஆங்கரோடைய பிரச்சனை வரல, பெண்கள் ஆங்கரோட தான் பிரச்சனை வருது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து தங்களுடைய நிலைப்பாட்டுல நான் தான் டாப்பா இந்த சேனல்ல இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுடைய டெரிட்டரி கேம் சொல்லுவாங்க. ஒரு ஏரியா நாய் இன்னொரு ஏரியா நாயை அலோவ் பண்ணாது. நீங்க குக்குக்கு தான் போயிருக்க, நீ குக்கு வேலையை தான் பார்க்கணும், நீ ஆங்கர் வேலையை பார்க்க கூடாது அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிடலாம். பட் அவங்களுக்கு இயல்பா ஒரு விஷயம் இருக்கும்ல, இத்தனை வருஷமா ஒரு பண்ண ஒரு விஷயம் இருக்கும்ல, அதுதான் அவங்களுக்கு வந்து வெளிப்பட்டுரும். பட் priyanka வந்து டாமினேட் பண்ண மாட்டாங்களான்னு கேட்டா சத்தியமா பண்ணுவாங்க.
அதாவது priyankaக்கே இந்த விஷயம்லாம் தெரியுமாங்கிற அளவுக்கு தெரியல, அவ்வளவு விமர்சனங்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சுச்சி லீக்ஸ் அவங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, அதாவது நார்சிஸ்ட்ன்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அவ்வளவு கடுமையான வார்த்தை எது? இவ்வளவு இதுக்கு முன்னாடிலாம் priyanka அப்படி இருந்தாங்கன்னு தெரியலையா, திடீர்னு அந்த வார்த்தையை பயன்படுத்த
இங்கே அவன் கிழட்டு சிங்கமாச்சுன்னா சுத்தி இருக்கிறதெல்லாம் போட்டு அமுக்குமா?
priyanka சிங்கன்றீங்க.
இல்ல
10 நிமிஷம் ஒரு வீடியோ வெளியிடுறாங்கன்னா இவ்வளவு கசப்புகள்லாம் எல்லாமே அவங்க வீடியோ வெளியிட்டு இருப்பாங்க. நீங்க வந்து கடந்த காலத்துல JOE MICHAEL priyankaவை விமர்சிக்காத விமர்சனமே இல்லை.
கண்டிப்பா
திடீர்னு பார்த்தா சப்போர்ட் பண்றதை பார்க்கும்போது நமக்கு,
நான் priyankaக்கு சப்போர்ட்லாம் பண்ணேன். இப்பவும் சொல்றேன், நான் சப்போர்ட் priyankaக்கு பண்றேன் அப்படின்றதெல்லாம் இல்ல.
ஆனா priyanka எந்த ரியாக்டும் பண்ணலையே, ஒருவேளை உண்மையா இருக்குமோன்ற மாதிரி கேள்வி வரும்ல,
அதுதான் நான் சொல்றேனே, priyankaவை அமைதியா இருக்க சொல்லியிருக்கலாம் சேனல். priyanka வந்து வின்னர் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்காக வெயிட் பண்ணியிருக்கலாம்.
முடிவா இருக்குமா அதெல்லாம்?
அதெல்லாம் வின்னர் தானே, நாங்களே போஸ்ட் போட்டோம்.
அப்படியா?
ஷோவே முடிஞ்சிருச்சு, அவங்க அந்த டூருக்கே போயிட்டாங்க. பட் இது எல்லாமே ஸ்கிரிப்டா இருந்தா என்ன பண்ணுவீங்க? கமெண்ட் பேசிட்டீங்க, திட்டிட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க, இது மொத்தமுமே இந்த ஷோவை ஹிட் பண்றதுக்கான ஸ்கிரிப்டா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய நபர் வந்து பிரதர் JOE MICHAEL அவர்கள். பல விஷயங்களை கொடுத்து நம்ம பேசுறோம். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன் இது வரைக்கும்.
சூப்பர் பிரதர், இனிமேல் நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். என்ன விஷயம் அப்படின்னா, manimegalai ஒருத்தரை பத்தி வீடியோ போட்டாங்க. அந்த ஒருத்தர் யாருங்கிறத எல்லாருமே இவங்க தான்ன்றதை முடிவுக்கு பண்ணிட்டாங்க. priyanka அப்படிங்கிறவங்க தான் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ எங்க சிக்கல் வருதுன்னா, இவங்க தனிப்பட்ட பிரச்சனை தான். ஆனா இது எங்க சிக்கலா மாறுதுன்னா, மோனோபோலி அதிகமாயிடுச்சா, டாமினேட் பண்றாங்க, மீடியாக்குள்ள ஒருத்தரை வந்து டாமினேட் பண்றாங்கன்ற கட்டத்துக்கு வரும்போது எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாமினேஷன் அப்படிங்கிற பிரச்சனை எவ்வளவு பெரிய சிக்கலா மீடியாக்குள்ள இருக்குன்றதை நீங்க அப்சர்வ் பண்ணிருக்கீங்க.
டாமினேஷன் அப்படின்றது மீடியாக்குள்ள மட்டுமா அப்படின்னு நீங்க வந்து சர்க்கிள் பண்ணிக்க முடியாது.
சரி,
டாமினேஷன் எல்லா துறையிலையுமே இருக்கு. ஓகேவா? கீழே இருக்கிறவன் மேலே வர விட மாட்டாங்க அப்படின்றது இருக்கு. பட் இப்ப மணிமேகலை உண்மையாவே கீழே தான் இருந்தாங்களா அப்படின்னா அதுதான் ஒரு நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறி. நான் சொல்றது உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? இப்ப அதே போல priyankaக்கு மாகாபா கூட பிரச்சனை வரல, கரெக்டா? priyankaக்கு ரக்ஷனோட பிரச்சனை வரல. இப்போ priyankaக்கு ஆண்கள் ஆங்கரோடைய பிரச்சனை வரல, பெண்கள் ஆங்கரோட தான் பிரச்சனை வருது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து தங்களுடைய நிலைப்பாட்டுல நான் தான் டாப்பா இந்த சேனல்ல இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுடைய டெரிட்டரி கேம் சொல்லுவாங்க. பொதுவா ஒரு ஏரியாக்குள்ள போனீங்கன்னா ஒரு ஏரியா நாய் இன்னொரு ஏரியா நாயை அலோவ் பண்ணாது. ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு ஒரு நாய்.
மார்க் வேற பண்ணி வச்சுப்பாங்க,
ஆமா, that is called as territory marking. So இதை போல பொதுவா மார்க்கெட்ல இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை, ஒரு டீ கடை போடுங்க, கரெக்டா? இன்னொருத்தன் வந்து அதே இடத்துல கொஞ்ச நாள் கழிச்சு ஒருத்தன் டீ கடை போடுறான்னா இந்த டீ கடைக்காரன் நல்லா சேல் ஆயிட்டு இருக்கவன் என்ன பண்ணுவான்? அவன் போடக்கூடாது, நம்ம பிசினஸ் கெட்டு போகும். அந்த மாதிரி நினைக்கிறது வந்து ரொம்ப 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 மனித இயல்பு. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு ஒரு திறமை இருந்துச்சு அப்படின்னா நாம் அதை வந்து ஒரு காரணமா பெருசா சொல்ல மாட்டோம் இந்த டாமினன்ஸை. ஏன்னா டாமினன்ஸ் இருக்கும், எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்துட்டு தான் வந்திருப்போம். ஆனா அதனாலதான் என் வளர்ச்சி தடுபடுது அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா எனக்கு தெரியல. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பானையில தண்ணியை ஃபுல்லா குடிச்சு ஒரு டம்ளரை நீங்க தலைகீழ அமுக்கி போட்டு அமுக்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன எவ்வளவு ஃபாஸ்டா வரும்?
வெளிதான் வரும். நமக்கு விட ஃபாஸ்டாக வரும்.
அதுக்கான அர்த்தம் என்ன? உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்க மேலே வருவீங்க.
இல்லை, நம்ம ஒரு அறிவுரையா சொல்லும் போது ஓகே, பட் அனுபவிக்கிற இடத்துல இருந்து பார்க்கும்போது இது வேற மாதிரி இல்லை இருக்குது.
ப்ரோ. நீங்க இப்ப ஆங்கர்னா உடனே வந்துட்டீங்களா? எத்தனை பேரை தாண்டி வந்திருப்பீங்க? நானா உடனே வந்துட்டேன். நான் 2007 ரோட்ல பேப்பர் கொடுத்துருந்தேன். இன்னைக்கு நான் வந்து இத்தனை பேருக்கு வேலை கொடுத்து இத்தனை பேர் இடத்துல உட்காந்துருக்கேன்னா இது முயற்சி தான். எத்தனையோ பேர் நம்ம கடந்து வந்திருப்போம், கரெக்டா? எத்தனையோ பேர் நம்மளை முதுகுலையும் குத்திருப்பாங்க, எத்தனையோ பேர் நம்மளுக்கு வந்து டாமினேட் பண்ணி அமுக்கி இருப்பாங்க. இன்னைக்கும் அமுக்கிட்டு இருப்பாங்க, உங்களையும் அமுக்கிட்டு இருப்பாங்க, என்னையும் அமுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம வாழலையா என்ன? அது ஒரு காரணம் கிடையாது, அது ஒரு சாக்கு போக்கு.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க என்னுடைய ஒர்க் ஜாப் இந்த ஷோவை பொறுத்தவரைக்கும் நான் ஆங்கர், அவங்க வந்து ஒரு குக்கா வந்திருக்கிறாங்க.
இப்ப இவ்வளவு நான் சொன்னது பொதுவா, ஓகேவா?
சரி, நான் நிகழ்ச்சிக்குள்ள நான் வந்துடுறேன்.
இந்த பிரச்சனைக்கு வரும்.
நான் வந்து குக் வித் கோமாளிக்குள்ள வந்துடுறேன்.
இந்த பிரச்சனைக்குள்ள வரும்.
நான்
அப்புறம் நீங்க அங்க கொண்டு போயிடக்கூடாது, பாவம்.
இவங்க ஆங்கரா இருக்கிறாங்க, அவங்க வந்து குக்கா இருக்கிறாங்க.
சரி,
ரெண்டு பேர் ரெண்டு பேர் வேலையை கரெக்டா பார்த்தா இந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க வேலையை, அதை ஆங்கருடைய வேலையும் சேர்த்து priyanka எடுக்கும்போதுதான் இந்த சிக்கல் வருதுன்ற மாதிரி விமர்சனம் பண்றாங்கல்ல.
அதான் ரொம்ப சிம்பிளான விஷயம். போன வாட்டி அவங்களுக்கு கோமாளியோட ஒரு பிரச்சனை வந்துச்சு மணிமேகலை. சீசன் 1ல இருந்து அவங்களுக்கு பிரச்சனை தான். சீசன் 1ல இருந்து ஒரு ஆளுடைய பிரச்சனையில தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. பட் வெளிப்படையா தெரிஞ்சது போன வாட்டி நான் சிவிசி விட்டு ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு அவங்க போனதும் ரக்ஷனும் குரேஷி வச்சே ஷோவை முடிச்சாங்க.
சரி,
கோமாளியா அவங்க இல்லை கடைசி கொஞ்ச நாள், மறதி தேசிய வியாதி.
ஆமா,
ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாச்சு. ஸோ நான் இனிமேல் நான் கோமாளியா வரமாட்டேன், நான் ஆங்கரா தான் வரணும் அப்படின்னு அடம் பிடித்து ஆங்கராக, அது அந்த ஷோவில் ஆங்கருக்கான ரோலே இல்லாதப்ப அந்த ரோல் கிரியேட் ஆகி மணிமேகலை ஆங்கரா வராங்க. கோமாளியா இருந்த ஷோவுக்கு நான் ஆங்கரா வருவேன் அப்படின்னு நினைச்சு மணிமேகலை வந்து கெத்தா வரணும் அப்படின்றதுக்கு வந்திருக்காங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்னன்னா, அந்த ஷோவில் கண்டஸ்டண்டா ஒரு ஆங்கர், அந்த ஷோவின் அதாவது அந்த சேனலின் ஸ்டார் ஆங்கர் அந்தஸ்தில் இருக்கும் priyankaவே ஒரு கண்டஸ்டண்டா அந்த ஷோவுக்குள்ள வர்றதான் அவங்க எதிர்பார்க்க. அங்கதான் அந்த பிரச்சனை ஆகுது. நான் சொல்ற உங்களுக்கு அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? அதாவது ஒரு கிரிக்கெட்டரை நீங்க வந்து கிரவுண்டுக்கு வெளியில உட்கார வச்சிருந்தாலும் அவர் என்ன பண்ணும், இந்த பால் எப்படி அடிக்கணும், அந்த பால் அப்படி அடிக்கணும், ஏ இப்படி அடிக்கணும், இந்த மாதிரி கமெண்டேட்டர் பண்றதெல்லாம் பார்த்துருக்கோம்.
அசியூம்ஸ் பண்ணுவாங்க,
கரெக்டா இல்லையா? ஏன்னா அவங்க அதுக்கு பழக்கப்பட்டவர்கள். சோ நீங்க குக்குக்கு தான் போயிருக்க, நீ குக்கு வேலையை தான் பார்க்கணும், நீ ஆங்கர் வேலையை பார்க்க கூடாது அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிடலாம். பட் அவங்களுக்கு இயல்பா ஒரு விஷயம் இருக்கும்ல, இத்தனை வருஷமா ஒரு பண்ண ஒரு விஷயம் இருக்கும்ல, அதுதான் அவங்களுக்கு வந்து வெளிப்பட்டிருக்கும். பட் priyanka வந்து டாமினேட் பண்ண மாட்டாங்களான்னு கேட்டா சத்தியமா பண்ணுவாங்க, அதெல்லாம் மாற்றுக்கருத்தே கிடையாது. அவங்க எங்க இருந்தாலும் அவங்க மட்டும்தான் தெரியணும்னு நினைப்பாங்க. அதுதான் priyanka. அப்படிதானே பார்த்திருக்கோம் priyanka வை பிக் பாஸ்லயும் சரி, பொதுவான இடத்துலயும் சரி, நிறைய ஷோஸ்லயும் சரி. அதாவது அவர்கள் தனியாக தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறு அப்படின்னும்.
ஒரு அட்டென்ஷன் சீக்கர் அந்த மாதிரி.
ஆமா, அதுதான் எம்சி, அதுதான் ஹோஸ்டிங். நாம தான் அங்க சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கணும். அப்படி திகழ்ந்தவங்க தான் நிறைய பேரு. ஆமாவா இல்லையா? இன்னைக்கு அது இது எது ஆங்கர் சிவகார்த்திகேயன் இல்லை அப்படின்னா அந்த ஷோ அவ்வளவு ஹிட் ஆனது சிவகார்த்திகேயன் அவர்களால் தான். ஆனா இன்னைக்கு எங்க இருக்காரு அவரு? பெரிய ஒரு ஸ்டார் ஆயிட்டார். அவரை போட்டு அமுக்காத ஆட்களா, கரெக்டு தானே? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அவரெல்லாம் எத்தனை ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காரு, என்ன போட்டு அமுக்குறீங்கன்னு அழுதுருக்காரு ஸ்டேஜ்ல. இன்னைக்கு அவர் வளர்ந்துட்டு தான் இருக்காரு, கரெக்டு தானே? திறமை இருந்தா வளர்ந்துருவோம்.
என்ன சிக்கல்னா, இந்த விமர்சனம்ன்ற ஒரு கட்டத்துக்கு நம்ம வரும்பொழுது, நான் அதாவது priyanka க்கே இந்த விஷயம்லாம் தெரியுமாங்கிற அளவுக்கு தெரியல, அவ்வளவு விமர்சனங்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த சுச்சி லீக்ஸ், அந்த சுச்சி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, அதாவது நார்சிஸ்ட்ன்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அவ்வளவு கடுமையான வார்த்தை எது இவ்வளவு இதுக்கு முன்னாடிலாம் priyanka அப்படி இருந்தாங்கன்னு தெரியலையா, திடீர்னு ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துன்ற மாதிரி கேள்வி எல்லாம் வருது. இது ஏன் திடீர்னு இந்த பிரச்சனை? நீங்க ஒரு வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றீங்க,
அதுதான் சிங்கம் கிழட்டு சிங்கமாச்சுன்னா சுத்தி இருக்கிறதெல்லாம் போட்டு அமுக்குமா?
priyanka சிங்கன்றீங்க அப்படிதானே?
இல்ல இல்ல, ஒரு பொதுவா டயலாக் சொல்றேன்.
உதாரணத்துக்கு சரி சரி,
சிங்கம் அப்படின்றது வந்து தாட் ப்ராசஸ்ல சொன்ன விஷயம். அதாவது என்னைக்கு ஒருத்தவங்க கௌரவம் அன்னைக்கு போட்டு கும்புறலாம் அப்படின்னு ஒரு கும்பல் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் priyanka அமைஞ்சிருச்சு. எல்லாரும் இருந்த மொத்த காண்டியும் இறக்கிட்டாங்க. அதாவது இன்னைக்கு என்ன சொல்றாங்க, priyanka ஒரு வந்தேரி அப்படின்னு கமெண்ட், தேஷ்பாண்டே அவங்க ஒரு நார்த் ஆளு, மணிமேகலை ஒரு தமிழ்.
தேஷ்பாண்டே அப்படிங்கிறாங்க, பீகாரி.
டேய் 12-13 வருஷமா அந்த பொண்ணு ஷோ பண்ணுதுடா, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தோணலையாடா, திடீர்னு தமிழ் தேசியம் சீமான் மாதிரி பேச ஆரம்பிச்சிங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. சோ அப்ப இவ்வளவு நாளா உங்களுக்கு அது தோணல, இவ்வளவு நாளா அவங்க ஷோ பண்ண எல்லா ஷோவையும் நீங்க உட்காந்து பாத்தீங்க, திடீர்னு உங்களுக்கு எப்படி அவங்க தமிழ் இவங்க பிஹாரி அப்படின்னு, பிஹாரின்னா எனக்கு தெரியவே தெரியாது பாஸ். நானா priyanka வந்து தேஷ்பாண்டேன்னு இருக்கு ஓகே, பட் தேஷ்பாண்டேன்றது பிஹாரியான்றது கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அப்பாவியா தான் வளர்த்துருக்காங்க வீட்டுல. ஸோ இதுதான் விஷயங்கள். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல உனக்கு வந்து அவங்க செய்த அந்த பிஹேவியர் பிடிக்கல, டாமினன்ஸ் பிடிக்கல அப்படின்னு அவங்க அவங்க ரிலேட் பண்ணிக்கிறாங்க. அதாவது மணிமேகலையா தன்னை ரிலேட் பண்ணி தான் பொங்குறாங்கன்னா அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் பொங்கணும். நீங்க மதத்தையும் ஜாதியையும் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த வெளியாளுங்கன்றதெல்லாம் கொண்டு வந்து பிரிவினை உண்டாக்கி திட்டணுன்றதெல்லாம் அவசியமே இல்லாத ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
10 நிமிஷம் ஒரு வீடியோ வெளியிடுறாங்கன்னா இவ்வளவு கசப்புகள்லாம் எல்லாமே அவங்க வீடியோ வெளியிட்டு இருப்பாங்க. நீங்க வந்து கடந்த காலத்துல JOE MICHAEL priyanka வை விமர்சிக்காத விமர்சனமே இல்லை.
திடீர்னு பார்த்தா சப்போர்ட் பண்றதை பார்க்கும்போது நமக்கு
நான் priyanka சப்போர்ட்லாம் பண்ணேன், இப்பவும் சொல்றேன், நான் சப்போர்ட் priyanka க்கு பண்றேன் அப்படின்றதெல்லாம் இல்ல. அங்க என்ன நடந்துச்சு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
நம்ம ஏதோ வச்சு பேசுறோம், மணிமேகலை பேசுறாங்க, அதனால நம்ம பேசுறோம்.
ஏன் ஒரு முடிவுக்கு வரீங்க? அதனால மணிமேகலை தப்புன்னு சப்போர்ட் பண்றீங்களா? priyanka பேசாதனால சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? என்னன்னே தெரியாது. ஒரு ஸ்டோரியை கேட்டு நீங்க பேசுறீங்களா? அதுதான் என்னோட கேள்வி. நாளைக்கு இது எனக்கும் நடக்கும், நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். எனக்கு நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கும்.
ஆனா priyanka எந்த ரியாக்டும் பண்ணலையே, ஒருவேளை உண்மையா இருக்குமோன்ற மாதிரி கேள்வி வரும்ல,
அதுதான் நான் சொல்றேனே, priyanka வை அமைதியா இருக்க சொல்லியிருக்கலாம். சேனல் ஷோ இன்னும் ஃபினாலே ரிலீஸ் ஆகாம இருந்திருக்கலாம். priyanka வந்து வின்னர் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்காக வெயிட் பண்ணியிருக்கலாம்.
முடிவா இருக்குமா அதெல்லாம்?
அதெல்லாம் வின்னர் தானே, நாங்களே போஸ்ட் போட்டோம்.
அப்படியா?
ஷோவே முடிஞ்சிருச்சு, அவங்க டூருக்கே போயிட்டாங்களே.
அதாவது சமையலை பத்தி நம்ம பிக் பாஸ்ல பார்த்துருக்கோம், அவங்க சமைச்சதெல்லாம். அதை தாண்டி பெருசா நம்ம வெளியில அந்த அளவுக்கு
பிக் பாஸ்ல பாத்தீங்களா சமைச்சது? நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல.
இல்ல. அவங்க கூட இருந்த
பட் அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஷோல அவங்க சமைச்சிருக்காங்களாம். டாப் 3 எல்லாம் போயிருக்காங்க. அதே vijay tv ஏதோ ஸ்டார் கிச்சனா ஏதோ ஒன்று இருக்காமே, எல்லாம் போனாங்க.
சரி,
நிறைய கமெண்ட்ஸ்ல பார்த்தேன்.
எப்படி இவங்களே முடிவு பண்ணி இப்ப இதுதானே மோனோபாலின்னு சொல்றோம் நம்ம. எந்த ஒரு திறமை அடிப்படையில பார்க்கும்பொழுது இவங்களோட நல்லா செய்யறவங்க கூட இருக்கலாம்.
இதை பேசுங்க. இதுக்கு நான் priyanka அகேன்ஸ்டாவே பேசுறேன். அதுதான் நான் என்னுடைய முந்தைய இன்டர்வியூ சொல்லியிருப்பேன்.
ஆமா ஆமா,
சமைக்கவே தெரியல, நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னவர்கள்லாம்
இல்ல நான் தெரியலன்னு கூட நான் சொல்லல, இவங்களோட சிறந்த நல்ல சமையல்ல நிறைய செய்யறவங்க கூட கூட இருக்கலாம்ன்றதான் புரியுது.
ஆமா இருக்கலாம். இல்ல நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வருதை பத்தி சொல்றேன்.
ஆமா.
ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அது வந்து ஒரு ப்ரீ பிளான்டா. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ்லயே அவங்க ரன்னருக்கான தகுதி இல்லை, ரன்னரான தகுதியை கொடுத்தாங்க. ஓகேவா? இப்ப இதுல வின்னருக்கான தகுதி இருக்கா அப்படின்னா சத்தியமா அந்த ஷோவை நான் உட்காந்து பார்க்கவும் பெருசா ஃபுல்லாவா உட்காந்து பார்க்கவும் இல்லை, அவங்க சமைச்சதை சாப்பிட்டதும் இல்லை, அது டேஸ்டாவா இருந்துச்சு இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் எங்க வந்தாலும் அவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும்னு சேனல் பண்ணுதா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியாது. ஆனா அதுக்கு நிறைய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குன்றதையும் நம்மளால உணர முடியுது.
அப்படி ஒரு நபரை மையமா வச்சு சேனல் இயங்குமா? எந்த சேனல் அந்த மாதிரி இயங்குமா? அப்படி
இல்லைங்க, அதுதான் சொல்றேனே, உங்களுக்கு ஒரு ஃபேஸ் ஆஃப் the சேனல்ல. இப்ப நீங்க அதான் எல்லா இன்டர்வியூ சொல்ற மாதிரி தான், உங்களுக்கு vijay tv அப்படின்னு சொன்னா உங்களுக்கு யாரெல்லாம் மைண்ட்ல வரா?
சிவகார்த்திகேயன், டிடி, மாகாப்பா அப்படி நிறைய பேர் இருக்காங்களே, priyanka மட்டும் இல்லையே.
ஏன் மணிமேகலை சொல்ல மாட்டீங்க? ஏன் மணிமேகலையே சொல்லல?
அந்த வரிசையில மணிமேகலையும் வருவாங்க, அவ்வளவுதான்.
வருவாங்க. ஆனா மணிமேகலை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டாப் 3ல வரல, உங்களுக்கு அடுத்து priyanka கூட வந்துருச்சு. ஆனா மணிமேகலை தாட்ல வரல, ஜாக்லின் வரல. கரெக்டா நான் கேட்கிற கேள்வி, ஃபரீனா வரல. ஏன்னா அவர்கள் பதிகிற அளவுக்கு ஏதாவது செய்யலையோ என்னமோ ஏதோ, இல்ல அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கல, இவங்களுக்கு அதிக வாய்ப்பை கொடுத்துட்டாங்க சேனல் அப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். சரி, நீங்க இப்ப நீங்க ஒரு சாதாரணமான ஒரு காமன் மேன், நீங்களே சொல்லுங்க யாருடைய ஆங்கரிங் நல்லா இருக்கு?
சரி,
ரெண்டு பேரும் ஆங்கரிங் இத்தனை வருஷம் எல்லா ஷோவும் பார்த்துருப்பீங்க, நியாயமா நீங்களே சொல்லுங்க.
நமக்கு priyankaவுடைய அந்த ஸ்பீச், அந்த வே ஆஃப் பிரசன்டேஷன் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், கரெக்டா? அதை நம்ம ஒத்துக்கிறோம், அதை நம்ம ஒத்துதான் ஆகணும் நியாயப்படி. ஸோ இதுல ஒரு ஈகோ கிரியேட் ஆயிருக்கலாம். ஏன்னா இதை வந்து ஒரு ஈகோவா கிரியேட் பண்ணாங்க சேனல். அந்த ஷோல ஒரு கோ கண்டஸ்டன்ட் ஒருத்தாங்க, நீ வந்து ஒழுங்கா எங்களை வந்து இன்வைட் பண்ணல, இதுவே priyanka பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும், priyanka பண்ணி காட்டுங்கன்னு priyanka நாங்க போய் பண்றத வந்து கூட ஒரு அட்டாக்கா கூட manimegalai வந்து ஃபீல் பண்ணியிருக்கலாம். பட் இது எல்லாமே ஸ்கிரிப்டா இருந்தா என்ன பண்ணுவீங்க? கமெண்ட் பேசிட்டீங்க, திட்டிட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க, இது மொத்தமுமே இந்த ஷோவை ஹிட் பண்றதுக்கான ஸ்கிரிப்டா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
இது புது ட்விஸ்டா இருக்கு.
நான் ஜென்ரலா கேட்கறேன், நம்மளுக்கும் ஒரு காமன் மேனா டவுட் இருக்குல்ல.
சரி, நீங்க சொல்ற மாதிரி இது ஸ்கிரிப்டா கூட இருந்தா கூட இந்த அளவுக்கு ஒருத்தவங்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரி இழிவுபடுத்துன்ற இல்லையே, பேர் சொல்லலை, ஆனா தெரிஞ்சிருச்சுல, இவங்க தான் தெரிஞ்சிருச்சு, ஊடகங்கள் விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க,
பேர் சொல்ல கரெக்டு. சரி, இப்ப நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா தோல் மேல கை போட்டு ஒரு போட்டோ எடுத்து கொடுக்குறாங்க, என்ன பண்ணுவீங்க?
ஃபன் பண்றோம்னு முடிச்சிருவாங்கன்றீங்களா?
என்ன பண்ணுவீங்க? எத்தனை பிராங்க் பார்த்துருக்கோம் விஜய் டிவில, இதே விஜய் டிவில எத்தனை பிராங்க் பார்த்துருக்கோம். அடிச்சுக்கிட்டு செட்டை விட்டு வெளியில போயிட்டு திருப்பி உள்ள வந்து பிராங்க்னு சொன்ன எத்தனை ஷோ பார்த்துருக்கோம்.
ஆனா அவங்க யாரும் சோசியல் மீடியால இந்த மாதிரி உட்காந்து பேசுன்றது இல்ல, பெரிய அளவு
சோசியல் மீடியால நிறைய அடிச்சுக்கிட்டவங்க கூட அதுக்கப்புறம் ஒன்னா சேர்ந்து பார்த்துருக்கோம். நீங்க சுச்சின்னு சொன்னீங்க, இதே சுச்சியை நம்ம எத்தனை பேர் அவங்க பேசுறதெல்லாம் தவறா இருக்கு, அவங்க எல்லாம் மனநிலை சரியில்லை, எத்தனையோ பேர் சொல்லியிருக்கோம், என்னென்னமோ பேசியிருக்கோம். நீங்க அதே சுச்சி கரெக்டா சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
இல்ல, கரெக்டா சொல்றாங்களே, இந்த மாதிரி விஷயத்த சொல்றாங்களே.
நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றேன், நீங்க உங்களை விட்டுருங்க, பொதுவா கமெண்ட்ல சொல்றேன், தலைவி வாழ்கன்றீங்க, நல்லா தலைவலி, நீங்க தான் மாறிக்கிட்டு இருக்கீங்க. ஆள் ஒண்ணுதான், உங்க ஸ்டாண்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி இருந்துச்சுன்னா மாறி இருக்கிறீங்க, இல்லைன்னா திட்டுறீங்க, திருப்பி மாறிக்கிறீங்க, திருப்பி திட்டுறீங்க, அவ்வளவுதான்.
இல்ல இப்ப மணிமேகலைக்கு என்ன சாய்ஸ் இருக்கும்? இப்ப மணிமேகலைன்னு சொல்லல, அந்த இடத்துல யாரா இருந்தாலும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டாங்கன்னா என்ன சாய்ஸ் இருக்கும் அடுத்த?
சரி, மணிமேகலை ஒரு வாட்டி பண்ணா ஓகே, எல்லா வாட்டியும் பண்ணிட்டு இருக்காங்களே, எனக்கு அதான பிரச்சனையா இருக்கு.
இப்ப இதுவும் ஸ்கிரிப்டடுன்ற மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்துரும்ல.
இப்ப போன வாட்டி நான் குக்குத் கோமால இருந்து வெளியேறேன்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமா போட்டாங்க.
போஸ்ட் போட்டாங்களா இல்லையா? அப்படியே வந்தாங்க. இதுக்கு உங்களுக்கு பதில் இருக்கா? அப்ப தன்மானம்,
ஒருவேளை இன்னைக்கு பிரச்சனை முத்திருச்சோ ஒருவேளை.
தன்மானன்றது என்றது எங்க வரும்? வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தன்மானத்தை பத்தி எதுக்கு பேசணும்? நான் என்ன சொல்றேன், இப்ப திருப்பி அவங்க மணிமேகலை vijay tv வரமாட்டாங்க, ஓகே. அடுத்து சன் டிவிக்கு டாப் குக்கு டூ குக்கு போவாங்க அப்படின்னு வச்சுப்போம். உங்க கணக்குப்படி வேற ஆப்ஷன்ஸ் என்ன இருக்கு? போனா என்ன ஆகும்? அப்ப இதை விட அங்க பெட்டரா காசை கொடுத்து மணிமேகலை இந்த மாதிரி வீடியோ போட்டு பிராண்டை காலி பண்ண சொன்னாங்களா அப்படின்ற கேள்வி பொதுவான மக்களுக்கு வர வாய்ப்பு இருக்குல்ல, ஜென்ரலா இருக்கும்ல, பாசிபிலிட்டிஸ் இருக்கும். பட் அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. பட் இருந்தாலும் மக்களுக்கு தோன்ற தாட் இருக்கும்.
ஏன்னா நீங்க தான் ஸ்கிரிப்டடுன்ற ஒரு கட்டத்துல சுருக்கிட்டீங்களே இப்போ.
எனக்கு அதுவும் இருக்கும் இதுவும் இருக்கும், என்ன வேணா இருக்கலாம்.
இதுவும் சாய்ஸஸ் தான்.
நம்ம எல்லாமே ஆப்ஷன்ஸ் தான்.
ஓகே,
நம்மளுடைய மூளை யோசிக்கிறது தான், ஓ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அதுதானுங்க வச்சு காசு பண்றாங்க எல்லாரும். ஆமாவா இல்லையா?
இப்ப இந்த பிரச்சனையை மையப்படுத்தி கேரளால அமைக்கப்பட்ட மாதிரி ஹேமா கமிட்டிலாம் அமைக்கின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க இங்க. ஸோ அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க அதை?
நான் என்ன எப்படி பாக்குறேன்னா, இந்த ரெண்டு பேர் இப்ப இந்த ரெண்டு பேர் சண்டையா, ஓ சண்டையா அப்படின்னு போயிட்டா மாகாபா மாதிரி நல்லா இருக்கும்.
சரி,
ஏன்னா இது அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை கிடையாது. இதை நான் இவ்வளவு தூரம் பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
இல்ல ஏன் சிக்கல் வருதுன்னா, மணிமேகலை பேசுறாங்க, அவங்களோட பேசி முடிஞ்சிட்டா பரவாயில்ல, கூட இருக்கிற கோ ஆங்கர்ஸா இருக்கட்டும், இல்ல அவங்க கூட பழகுற நண்பர்களா இருக்கட்டும், நம்ம vijay tv போல இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கள சப்போர்ட் பண்ணி பேசுறாங்கல்ல, அப்பதான் சந்தேகம் இன்னும் வலுவாகுது.
இல்ல அதுதான், இல்ல அதுதான் அந்த சந்தேகத்தை நான் எப்படி சொல்றேன்னா, நாங்கள் நிறைய போட்டிகள் கண்டக்ட் பண்ணுவோம். அதுல முதல்ல வின் பண்ணவன கீழே இருக்கிற 10 பேர் திட்டுவான், அவன் டேலண்டே இல்லை, செட்டப் பண்ணிட்டாங்க, காசு கொடுத்துட்டாங்க. இது ரொம்ப காமன், புரியுதா உங்களுக்கு? ஒரு வெற்றியாளரை எல்லாரும் ஆங்கரிங்ல பீக்ல இல்ல, நீங்க பீக்குன்றதுல எங்க எங்க
இல்ல எல்லாருமே பீக்ல இருக்கிறாங்க, அதுதான் பிரச்சனை இப்போ. இல்ல வெறும் ஆங்கரை மையப்படுத்தியே நம்ம ஒரு ஷோவையோ இல்ல
சரி, ஏன் எனக்கு மாகாபா பண்ணல, ஏன் விஜய் பாபு பண்ணல, ஏன் ரக்ஷன் பண்ணல?
நான் அவ்வளவுதான் கேட்கறேன், ஏன் பண்ணல? இப்ப விஜய் பாவனா பண்ணவே இல்லை. அது விஜய் பாவனா பேரை சும்மா இழுத்து விட்டுருக்காங்க. விஜய் பாவனா தெளிவா ட்வீட் போட்டாங்க, எம்மா நான் பாட்டு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல போய் நல்லா ஆங்கர் பண்ணிட்டு என்னோட துறையில நான் இருக்கேன்.
ஆமா, பெரிய சேனலுக்கு போயிட்டு
ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் என்னது? ஸ்டார் ஸ்டார் எல்லாம் ஒண்ணுதான், பிரிச்சுக்கிட்டாங்க ஒவ்வொருத்தங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி.
அவ்வளவுதான்.
மணிமேகலை திறமைக்கு ஏற்ற மாதிரி கோமாளியில அவங்க வேற லெவல் பண்ணாங்க. அவங்க எதுக்கு ஆங்கரை சண்டை போட்டு வாங்கிட்டு வந்தாங்க? நான் ஒருவேளை நான் வந்து இந்த ஷோல ஆங்கரா பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டு வந்திருப்பாங்களோ இல்லோ, இல்ல போன வாட்டி நான் கோமாளியா இருந்தேன், ஒரு கோமாளியோட பிரச்சனையாயிடுச்சு, அந்த கோமாளி முன்னாடி நான் ஒரு ஆங்கரா இருக்கணும் அப்படின்னு கெத்துக்காக வந்தாங்களோ தெரியாது. ஏன்னா அங்க ஆங்கருக்கான இடமே இல்லை. ஃபர்ஸ்ட் சீசன்ல நிஷா ஏதோ பண்ணிருப்பாங்க போல.
ஆமா, ஒரு சீசன் ஏதோ பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பெண்கள் ஆங்கருக்கான அங்க வேலையே கிடையாது. எதுக்கு க்ரௌடு? அதை யோசிச்சிங்களா யாராவது? மணிமேகலை ஆங்கராக அங்க வர வேண்டிய அவசியம் என்ன? அந்த ஷோவுக்கு ஆங்கரே தேவைப்படாத ஒரு ஷோவுக்கு. இப்போ பிக் பாஸ் நடக்குதுன்னு நினைக்கிறேன் வச்சுக்கோங்க, ஹோஸ்ட் கமல் சார் இருக்காருன்னு வச்சுங்க, இன்னொருத்தர் வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துக்கிறோம்னு வச்சுங்க, ஹோஸ்டாவே கமல் சார் மாதிரியே. அப்ப என்ன பண்ணுவீங்க?
இவங்க கருத்துக்கு மறு கருத்து. ஓ, அந்த மாதிரி
இப்போ கமல் சார் ஒன்று சொல்ல, உள்ள இருக்கவங்க ஒன்று சொல்ல, ரெண்டு பேருக்கும் நான் சொன்னது கரெக்டு நீ சொன்னது கரெக்டுன்னு சண்டை போட்டு என்ன பண்ணுவீங்க? அவங்க ஈகோக்கு.
அந்த மாதிரிதான் அந்த பிரச்சனையை பார்க்கணுன்றீங்க.
ஆமா, ரெண்டு பேரும் ஈகோங்க அது.
ரெண்டு பேரும் ஈகோ தான் இன்னைக்கு மிகப்பெரிய.
நான் பெருசு நான் சிறுசுன்னு நினைக்கிற ஈகோ தான் பிரச்சனைங்க.
இதுல இப்ப சமீபத்துல ஒரு இன்டர்வியூ சரி,
நான் ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ண மாட்டேன். நான் ஓப்பனா சொல்லணும்னா என் திட்டுற கண்டென்ட்ல தான் நான் priyanka வை நீங்க வந்து ஒன் சைடா திட்டாதீங்கன்னு தான் சொல்றேனே தவிர, பட் இது ரெண்டு பேருமே ஈகோயிஸ்டிக் தான். இந்த ரெண்டு பேருக்குள்ள
மணிமேகலை உட்பட மணிமேகலை ஈகோஸ்டிக் தான் இவங்களும்.
ஆமா கண்டிப்பா டெஃபினெட்லி. இல்லைன்னா இவ்வளவு தூரம் அந்த வீடியோ போட்டு இவ்வளவு தூரம் priyanka வை ஒரு 40,000 பேர் 50,000 பேர் திட்ட விடணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல மணிமேகலை பண்ண மாட்டாங்களே வீடியோ.
இல்ல, திட்டவிடணும்னு நீங்க ஏன் அப்படி பாக்குறீங்க? அவங்க வந்து அவங்களோட பிரச்சனையை பேசியிருக்கிறாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காங்க.
ஏன் போன வாட்டி அந்த கோமாளியோட பேரை ஏன் சொல்ல மணிமேகலை?
இந்த முறை சொல்லலையே.
கண்டஸ்டன்ட் ஆங்கர் வேற யாரு?
இல்ல, இந்த பிரச்சனை வந்துச்சு, போன முறையும் சொல்லல, இந்த முறையும் சொல்லல, ஜென்ரலா பேசிட்டு போயிட்டாங்க.
இந்த முறை வேற யாரு? இல்ல இல்ல, இந்த வர பேரு சொல்லலைங்க. பட் கண்டஸ்டன்ட் ஆங்கர் யாரு?
ஆங்கர்.
பட் கோமாளின்றது அவங்க 10 பேர் தான்.
ஆமா,
கண்டஸ்டன்ட் ஆங்கர் இங்க எத்தனை பேர்? நியாயமா பேசணும்ல. அப்ப நீ ஏன் priyanka ன்னு எடுத்துக்கிறீங்க சொல்லுங்க, பேர் சொல்ல. அது ஏன் priyanka ன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
இல்ல நம்மளும் இப்ப நம்ம பேசின வரைக்குமே உறுதிப்படுத்தி நான் priyanka ன்னு தான் சொல்லல, ஊடகங்கள்ல பேசுற வார்த்தையை பயன்படுத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
அப்புறம் எல்லா சோசியல் மீடியாலும் அப்ப priyanka வே இல்லையா?
அது நீங்க தான், அதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன் priyanka வா அப்படின்னு.
அட பாவிகளா! இல்ல இல்ல, அதைத்தான் நான் கேட்கறேன். கீழே நிறைய பேர் கமெண்ட் போட்டாங்க, எல்லாமே சொல்றீங்களே, அப்ப priyanka வே இல்லையா? ரக்ஷனா? ரக்ஷன் தான் இன்னொரு ஆங்கருங்க.
ஏன்னா ஆங்கர் எடுத்து நிறைய பேர் இருக்கிறாங்க, பட் இவங்களை கார்னர் பண்ணி கேட்க.
இல்ல அங்க ரக்ஷன் தானே, குக்வித் கோமாளிக்குள்ள இருந்த இன்னொரு ஆங்கர் ரக்ஷன் மட்டும் தான்.
ஆமா ஆமா,
இப்ப ரக்ஷன் தான் பிரச்சனையா? பாருங்களேன் மக்களே.
இது புது தகவலா இருக்குல்ல. சரி, இது
நாம தப்பா எடுத்து பேசிட்டு இருக்கோம். இல்ல மாக்காப்பாவா இருக்குமோ ஒருவேளை?
இருக்கலாம் மேபி.
பாவம். அவருக்கு பாத்ரூம் தேடிட்டு இருக்காரு.
இதுல என்ன கூடுதலா சொல்றாங்கன்னா, பிரச்சனை நடக்குது, ஒரு ஆங்கருக்குள்ள பிரச்சனை நடக்குது, கோபிநாத் மாதிரி நாட்கள்லாம் அமைதியா இருக்கிறாங்களேன்ற மாதிரி அவரை வம்புக்கு இழுக்க முடியாது, அவரை வம்புக்கு இழுத்துட்டு இருக்காங்களே என்ன
இப்ப அவர் என்ன பண்ண, நீ என்ன உட்காந்து வச்சு அவங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசி இது பண்ணுமா? நடந்தது என்ன குற்றம்? லட்சுமி ராமகிருஷ்ணன் மேம் பண்ண மாதிரி பண்ணுமா?
இல்ல மாகாபா இருக்காரு, கோபிநாத், இவங்க யாருமே இதை பத்தி எதுவுமே ஒரு அலட்டிக்கவே இல்லையே, ஏன் அவங்க எல்லாம் கண்டுக்காம இருக்காங்களன்ற மாதிரி
ஏங்க இது ரெண்டு பேருடைய பர்சனல் ஈகோங்க.
பர்சனல் இன்னைக்கு பொதுவெளிக்கு வந்துருச்சு இல்ல.
பொதுவெளிக்கு யார் அதுதாங்க பர்சனலா ஒருத்தவங்க பொதுவெளியில பேசுறாங்கன்னா அதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போங்க.
அதையும் அவாய்ட் பண்ண மாட்டீங்கன்றது தான் என்னுடைய பேச்சு. நானே ஒரு இது என்னடா இது சோசியல் மீடியாவை திறந்தாலே இது இத்தனை வருதுன்றத இதில் தான் ஒரு ட்வீட் போட்டேன். அதை தகுந்து நீங்க இன்டர்வியூ கேட்டீங்க, நான் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நாமளா சேனல்ல 10 பேரை கூப்பிட்டு நம்ம இன்டர்வியூ கொடுக்கல.
நம்ம நீங்க கடந்த காலத்துல கூட priyanka மேல சில விமர்சனம்லாம் வச்சிருக்கீங்க.
அதுக்கு ஷோவை சம்பந்தப்பட்டது.
இல்ல நான் சொல்றேன் அந்த விமர்சனங்கள்ல வந்து நாகரிகமாக இருந்துச்சு, சரி, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இன்னைக்கு வைக்கக்கூடிய விமர்சனங்கள்ல priyanka வந்து செக்ஷுவலா வந்து அபியூஸ் பண்ணக்கூடிய நபர், இந்த மாதிரி எல்லாம் ஒரு பாயிண்ட் கொண்டு போறாங்கல்ல, இதெல்லாம் முறையான விமர்சனங்கள் தானே இதெல்லாம்?
அதுதான் நான் மறுபடியும் சொல்றேன். இதெல்லாம் மணிமேகலை வந்து தவறு, இதெல்லாம் செய்யாதீங்க யாருன்னு ஒரு போஸ்ட் போடுறாரு,
ஏன் சுச்சியும் கூட அந்த விமர்சனத்தை சொல்லியிருந்தாங்க.
போஸ்ட் போடல. ஓகேயா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஊர் ஆயிரம் பேசும் ஊர் ஆயிரம் பேசும்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்குன்னு என்ன வேணாலும் பேச முடியாது. அதெல்லாம் ரொம்ப தவறான செயல். ஏன்னா உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணை பேசினா எவ்வளவு வலிக்குமோ அந்த மாதிரி தான் ஊரார் பேரும்.
அவங்க கடந்த கால வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை பத்தி பேசுறாங்க, திடீர்னு என்னென்னமோ வெளியே வந்துகிட்டு இருக்கு சார்.
அதெல்லாம் அவங்க பர்சனலுங்க, அவங்களுடைய பர்சனலை நம்ம பேசுறதுக்கான தகுதியே கிடையாது யாருக்குமே. கரெக்டா? நம்ம வாழ்க்கை நம்ம உண்டு, நாம உண்டு. ஷோ பார்க்குறோமா, என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்குறோமா, அதில் நம்ம கருத்து தெரிவிக்கிறோமா, நம்மளோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோமா, அது ஓகே.
சரி,
இது ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்ட பஞ்சாயத்து. கரெக்டா? இதில் சம்மந்தமே இல்லாமல் டாமினன்ஸை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க.
ஆமா
ஓகேவா? இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? நெப்போட்டிசம்னாங்க.
ஆமா,
இப்போ என்ன சொல்றாங்க?
நடுவுல மோனோபாலி வந்தது.
மோனோபோலினாங்க. இப்போ டாமினேஷன்றாங்க. இப்போ மோனோபோலினா இப்போ என்ன சொல்ல வராங்க? priyanka வச்சுதானே ஷோ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மணிமேகலைக்கு தனியாக ஒரு ஷோ தரணும், அதுதான் மணிமேகலையோட கோரிக்கையா?
நீங்க கேக்குறீங்களா இல்ல அவங்க கோரிக்கை வைக்கிறதா சொல்றீங்களா?
நான் கேட்குறேன், இல்லை கேட்குறேன், வேற என்ன?
சரி,
இப்போ ஷோல ஒரு ஆங்கருக்கான வேலையே இல்லாத பட்சத்தில் அந்த ஷோவுக்கே வரமாட்டேன்னு சொன்னவங்க அந்த ஷோக்கு ஆங்கரா வராங்க. புரியுதுல உங்களுக்கு? அப்ப பிரச்சனை யாருக்கிட்ட? அப்ப மணிமேகலைக்கும் இந்த 5 சீசன்ல நிறைய பேர் கூட இருந்திருக்கு, கிரேஸ் மேம் கூட இருந்திருக்கு, நிறைய பேர் கூட இருந்திருக்காங்க. அப்படி priyanka க்கு வந்து லிஸ்ட் வரமாட்டேங்குது வெளியில.
இல்ல நான் மறுபடியும் கேட்கறேன், மணிமேகலை பேசின அந்த ஒரு 10-15 நிமிஷம் வீடியோவை அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப சுருக்கி பாக்குறீங்களோ?
இல்ல நான் அதான் பேசுறேன், அந்த 15 நிமிஷம் வீடியோ சுருக்கி பார்க்கல. நான் என்ன கேட்கறேன், அந்த 15 நிமிஷம் வீடியோவே இந்த விஷயத்துக்கு தேவையில்லை. நான் எது தெரியுமா கெத்தா இருந்திருக்கும், ரெசிடென்ஷனை தூக்கி போட்டு அவங்க வேற சேனலுக்கு போய் அங்க வந்து சாதிச்சிருந்தாங்கன்னா நானே சல்யூட் பண்ணிருப்பேன். ஸோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது என்னுடைய வியூ. சி, இப்ப நான் பேசுறது எல்லாமே கரெக்ட் நான் பேசவே மாட்டேன். இது என்னுடைய வியூ, இது எனக்கு சரியாக படுகிறது. மேபி அது தவறா இருக்கலாம். கரெக்டா? உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல தவறா இருக்கலாம், தப்பே இல்லை.
இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்ப சோசியல் மீடியா ஒரு டைப்பால ஹேண்டில் பண்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க? இது என்ன தீர்வுன்ற மாதிரி உங்க பாயிண்ட்ல?
இல்ல இன்னும் கொஞ்ச நாள்ல வருது சோசியல் மீடியா, யூடியூபுக்கெல்லாம் ப்ராட்காஸ்டிங் ஒரு இது சட்டம் வந்துகிட்டு இருக்கு. இஷ்டத்துக்கெல்லாம் கமெண்ட்லாம் இனிமேல் போட முடியாது, போட்டாலாம் தூக்கிடுவாங்க, தட்டி தூக்கிடுவாங்க இனிமே. அதே மாதிரி வீடியோஸும் கண்ட கண்டதெல்லாம் நம்ம எடுத்து போட முடியாது, தமிழ்லாம் கன்னடத்தெல்லாம் வைக்க முடியாது. நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. So we are waiting for that.
சோஷியல் மீடியால இந்த அடுத்தவங்க பர்சனல் இழுத்து கமெண்ட் போடுறவங்க அவங்க வீட்டில் இருக்கிற பர்சனல்லாம் இழுத்தாங்கன்னா ரொம்ப அசிங்கமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். நான் இது வந்து Priyanka க்காக இருந்தாலும் சரி, நாளைக்கு இது மணிமேகலைக்கே நடந்தாலும் நான் வந்து இதே தான் சொல்லுவேன். மணிமேகலை நமக்கு எதிரியெல்லாம் கிடையாது. மணிமேகலை நம்ம நேரில் கூட பார்த்தது கிடையாது, டு பி ஃப்ராங்க். ஓகேவா? அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அஸ் அ கோமாளியா அவன் நிறைய சீசனை தன்னிச்சையாக இவங்க சிவாங்கி இவங்க எல்லாருமே கொண்டு போயிருக்காங்க. புகழ் இவங்க குக்கு கோமாளில குக்குனால அந்த ஷோ ஹிட் ஆகல, கோமாளிங்கனால தான் ஷோ ஹிட் ஆகுது.
கோமாளியா
அதுல பெரும் பங்கு எல்லாம் சிவாங்கி, புகழ், மணிமேகலை, குரேஷி இவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாமே பாராட்டத்தக்கது. ஓகேவா? அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் மணிமேகலைக்கு ஒரு அண்ணனாவோ நம்ம ஒரு அட்வைஸாவோ தனியா சொல்லணும்னு நம்ம நினைச்சோம்னா, ஆங்கர் அப்படின்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நம்ம சுத்திக்காம ஒரு வெர்சடைல் ஆக்டரா தான் நான் மணிமேகலையை பார்க்கிறேன்.
ஆஸ் ஒரு சினிமா கிரிட்டிக்கா ஒரு அப்சர்வரா உங்களுடைய கருத்துக்கள் நீங்க பதிவு செஞ்சிருக்கிறீங்க. ஒரு புதுமையான ஒரு பாயிண்ட் கூட சொல்லியிருக்கிறீங்க. அதையும் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி.
நன்றி, வணக்கம்.